நாட்டின் நலன் கருதியே பிரதமர் மோடி தலைமையில் தில்லியில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவின் எதிர்கால வளர்ச்சி குறித்து மாநில முதலமைச்சர்களுடன் பிரதமர் ஆலோசிப்பதற்கான நிதி ஆயோக் கூட்டம் என்பதாலும், இந்தியாவின் வளர்ச்சியில் தமிழகத்தின் பங்கு மிக முக்கியமானதாக கருதி கலந்து கொண்டதாகவும் பதிவிட்டுள்ளார். கடந்த 4 ஆண்டுகால திமுக ஆட்சியில் நிலை பெற்றிருப்பதாலும், தமிழக மக்களின் பிரதிநிதியாக மாநிலத்தின் முதலமைச்சராக தானும் அதில் பங்கேற்க தீர்மானித்து சென்றதாக குறிப்பிட்டார். பிரதமர் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று தமிழகத்தின் நிலையை தெரிவித்ததுடன், பிரதமரிடம் தமிழகத்திற்கான திட்டங்களையும் நிலுவையில் உள்ள நிதி குறித்த விவரங்களையும் நேரடியாக வலியுறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகள் சட்டமீறலானவை என்பதை உச்சநீதிமன்ற கருத்துகள் மூலம் உறுதி செய்து திமுக அரசு குறிப்பிட்டுள்ளது எனவும் பதிவிட்டுள்ளார்.